நான் மட்டும் இல்லை, நீயும் தான் Saranya சேஞ்ச் ஆகிட்ட.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேச்சிலே தெரியும் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு.
திருவிழா டைமில் வந்து இந்த மாதிரிலாம் நான் பண்ணுவேன் இந்த வேலையெல்லாம் அதிகமாக. நைட் டைமில் கோலம் போட வந்து இந்த மாதிரி தண்ணி தெளிப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட Evening routine தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் வந்து ஈவினிங்கில் என்னென்ன வேலைலாம் இருக்குது, என்னென்ன வேலைலாம் நான் செய்ய போகிறேன்றதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோமே. ஆக்சுவலாக எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் போய் குளிப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்து எல்லா வேலையுமே ஆரம்பிக்க போகிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். என்னோட Evening routine வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகுது அம்மா வீட்டில் வந்து போட்டு. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் evening routine, morning routine, அப்புறம் வந்து ஃப்ரைடே ரொட்டீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருந்துருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து Evening routine வந்து போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்தோடனே என்னோட இங்கே வந்தனாலே ரெகுலராக வேலை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க ஆரம்பிப்போமே. குளிச்சுட்டு தலை சீவிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோமே. ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டு அதே மாதிரி நான் என்னுடைய ரெகுலராக போகிற ஹேர் ஸ்டைலை போட்டுக்கிட்டு என்னைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தலை சீவும்போது இங்கே எந்த ஒரு குஷ்பினும் குத்தாமல் நார்மலாக சீவி போடுவாங்க. அந்த ஜடெல்லாம் நல்லாயிருக்கும். பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குஷ்பின்லாம் எதுவும் போடாமல் போட்டால் இங்கே இருக்கிற முடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்துடும். ஸோ அதனால் நல்லா இருக்காது. அதனால் நானே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தலை சீவிப்பேன். ஸோ தலை சீவிக்கிட்டு அதுக்கப்புறம் பொட்டுலாம் வச்சுக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் மற்ற வேலைலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேனே. ஸோ என்ன வேலை செய்ய போகிறேன், ரொம்ப அதிகமான வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா என்னை வாங்க மாட்டாங்க. கல்யாணம் ஆனது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிப்பேன், அப்புறம் வீட்டெல்லாம் யார்கிட்ட பெருக்கும், வாசலில் பெருக்கும், ஏதாவது ஒரு வேலை செய்வோம். ஆளுக்கு போட்டி போட்டுட்டு செய்வோம் நானும் என் தங்கச்சியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு விருப்பப்பட்ட வேலையை, உனக்கு என்ன வேலை செய்ய விருப்பம் இருக்கோ அந்த வேலையை நீ செய்யின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் எப்பவுமே ஈவினிங் ஒரு நாலு மணி போல் ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசல் பெருக்கிறது மற்ற வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இப்போ வந்து தலை தான் ஃப்ரெண்ட்ஸ் சீவ போகிறேனே. ஸோ தலைலாம் சீவிட்டு பொட்டுலாம் வச்சுக்கிட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்து மீட் பண்ணுறேன்.
நான் Saranya வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறேன்.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்காக வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெகுலராக காலையில் எழுந்தோடனே சாணி கரைச்சி போட்டு வாசல் பெருக்குவாங்க. ஆனால் ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் தட்டு சும்மா வந்து தண்ணி தெளிப்பாங்க. ஸோ நான் வந்து அந்த மாதிரி வேலைலாம் வந்து செஞ்சிருவேன். அதனால் வாசல் பெருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆமாம்.
இதுக்கப்புறம் இருக்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாப்பாடு செய்கிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் பாப்பாவும் பார்த்துப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை, எடுபடி வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இது என்ன எடுப்புற வேலை, இதுவும் ஒரு வேலை தான்.
ஆமாம், சரி வாசலாம் பெருக்கிட்டு அப்புறம் வந்து வாசல் தண்ணி தெளிச்சு குழம்பு போடலாம்.
ம் ம் சரி வா.
உள்ள போ.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஆள் வந்து தண்ணி பிடிக்கிறாருன்னு. தண்ணியில் விளையாட அவனை ஜாலியாக இருக்குன்றதுனால தண்ணி பிடிக்க உக்காந்துட்டான்.
உண்மையாகவே நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை குளிக்கிறதே பெரிய விஷயமா நினைப்போம். ஆனால் இவன் வந்து பார்த்தீங்கன்னா காலைல குளிப்பான், சாயந்தரம் குளிப்பான். ஆனால் எப்போதான் தண்ணி கிடைக்கிறோ அப்போல்லாம் குளிச்சுட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டி கூட குளிச்சிருவான் அவன்.
ஆமாம். ம் ம்
ஆனால் அவங்க அம்மா தான் புலம்பிட்டே இருப்பாங்க, துணி நனைச்சு நனைச்சு போடுறான், சரியாக கூட குளிக்க மாட்டேங்கிறான், நனைச்சு நனைச்சு போடுறான், துவைக்க முடியலன்னு சொல்லிட்டு தலைவாட அடிச்சுப்பாங்க.
ம் ம் திருவிழா திருவிழா டைமில் வந்து நம்ம அலனா பண்ணுவோன்னு இந்த வேலையெல்லாம் அதிகமாக நைட் டைமில் கோலம் போட வந்து இந்த மாதிரி தண்ணி தெளிப்பேன்.
அங்கே ரோட்டில் தெளிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற நேரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெளிச்சு இங்கே கோலம் போட்டுருவோம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு கோலம் போடுற மாதிரி இருக்கு இங்கே. கோலம் மாவு கிடையாது.
கோலம் நல்லா இருக்கு. ஆனால் நான் இதுக்கு மேலே டெக்கரேஷன் பண்ண கோலம் மாவு தான் இல்லை.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரவ்வோண்டு கோலம் மாவு.
ம் நாளைக்கு காலைல கோலம் போகிறதுக்கான கோலம் மாவு கிடையாது.
ம் வாங்கணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் வந்து கொ வண்டி வரும்,
ம் ஆனால் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வண்டி வந்துடும், உப்பு வண்டி வரும்.
உப்பு வண்டி வரும்.
அதில் வந்து கோலம் மாவுலாம் விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இருந்த கோலமாக வச்சு சூப்பராக வந்து கோலம் போட்டாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன கோலம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஷீரோவை குளிப்பாட்டுறாங்க. அவனும் சூப்பராக குளிக்கிறான். அவன் வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் குளிப்பானா. இங்கே இருக்கிற எந்த டாகுமே குளிக்காது, ஆனால் எங்கள் டாக் மட்டும் குளிக்கும்.
ம்
ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே சரி, என்னதான் குளிப்பாட்டினாலும் நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா சேத்துல உண்டு பிறண்டுருவான். அம்மா என்னதான் சேத்துல உண்டு பிறந்தாலும் குளிப்பாட்டி விட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன்கிட்ட சொன்னாலும் அவன் கேட்க போகிறது கிடையாது.
ஆமாம், அப்பாவும் சரி அம்மாவும் சரி.
உ உழாதடா பெறலான்னு சொல்லி சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது. ஃபுல்லாக சேராக இருக்கும்.
Saranya என்ன மெத்தையில் போய் துணி எடுப்பேன், இப்போ என்ன கொடியிலேருந்து எடுக்கிறேன்.
இதெல்லாம் மதியம் துவைச்சி போட்ட துணி, அம்மா துணி, மனோட ட்ரெஸ், டிஷர்ட்டு, லோயெல்லாம் எல்லாத்தையும் மதியம் துவைச்சி போட்டால் நல்லா காஞ்சிருச்சு.
ம்
இது ஒரு நே ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது வெயில்னு சொல்லிட்டு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னடா என்னடா வெயிலே காய மாட்டேங்குதுன்னு தான் தோணுது.
ம்
அவங்க பாருங்க ஷீரோ குளிச்சு.
ஆ
நான் ஷீரோ குளிப்பாட்டி அரை மணி நேரம் ஆகுது. இன்னும் ஷீரோ வந்து அந்த போஸ்லேயே நிற்கிறாரு பாரு. இன்னும் குளிப்பாட்டாலும் இன்னும் தண்ணி ஊற்றலாம் பாருங்க. ஒரே வரல.
ஷீரோ முடி இருந்தாலும் குண்டாகிற மாதிரி இது.
தண்ணினா அவன் வந்து ரொம்ப ஜாலியாக விளையாடுவான். இவனுக்கு தண்ணி படுறதுனால முடி கொஞ்சம் தெரியல.
ம்
ஆனால் குளிச்சுட்டு அந்த தோவட்டிட்டு ஈரெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் பார்க்கணும், புசு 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 புசுன்னு அழகாக இருப்பான்.
புசு புசுன்னு இருப்பான். தூங்குறானா?
ஷீரோ என்னடா ஆச்சு அவனுக்கு?
அந்த என்னை குளிப்பாட்டி விட்டு வேடிக்கை பாரு, நியாயமா உங்களுக்குன்னு கேட்குற மாதிரி இது.
ஆ இன்னும் தண்ணி ஊற்ற சொன்னா இன்னும் தண்ணி ஊற்றுங்க நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு நிற்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் அவன்.
ம் ம் Saranya இன்னும் உட்காந்து டீ குடிக்கிறீங்க போல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் டீ போட்டு கொடுப்பாங்க அம்மா. காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்துரும் போதே டீ குடிச்சிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து வெளில வருமே. ஸோ அதே மாதிரி ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு பால் கறந்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்குவாங்க. நாங்கள் மாடு வாங்குனது வந்து மாடு வாங்கல, கண்ணுக்குட்டியாக வாங்கணும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் மாடு கன்று போட்டது வந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே நம்ம மாடு பறக்கிற க கறக்கிற பால் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டு குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
யார் யாருக்கெல்லாம் ஈவினிங் டைமில் டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது சார் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் மூணு இருக்கோம்.
எனக்கெல்லாம் இருக்குதுப்பா.
சந்தியாக்கா, அம்மா, பெரியம்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கோம்.
ம் ம் எல்லோரும் வந்து உக்காந்து ம்
ஆஜராகிட்டோம் எல்லாம் வந்து.
நான் வந்து அந்தியில பூக்கிற பூ பறிச்சு கட்டிங்கிறேன்.
ம்.
அந்த பூ எப்பயுமே எனக்கு தான் வந்து சேரும்.
<laughs> இங்க இரு.
ஏன்னா பாப்பா ஒரு ரெண்டு நாளைக்கு மூ மூணு நாளைக்கு தான் இருப்பாள். அப்புறம் அவள் போயிடுவாள்.
ஆ.
அதனால நான் கட்டி அவளுக்கு தான் கொடுப்பேன் எனக்கு.
ம். நானும் வந்து சரண்யாவை வச்சுக்க சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சரண்யா என்ன வச்சுக்க சொன்னா நான் அவளே வச்சுக்க சொல்லுவேன்.
ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான் சொல்லி போட்டி மாதிரி போட்டு போட்டு சண்டை போட்டுப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு.
அக்காவுக்கு விட்டு கொடுத்து இருக்கிறா.
ஆமாம்,
நான் மட்டும் இல்லை, நீயும் தான் சரண்யா சேஞ்ச் ஆயிட்ட.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேச்சிலே தெரியும் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ.
சரி
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அம்மா கட்டின பூ இம்புடு தான் வந்தது.
<laughs> ஆமாம்.
ஆனால் முன்ன இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பூக்கலை, முன்னாடிலாம் அதிகமாக பூத்துச்சு.
ம்.
ஆனால் இம்மா பூ வரும்னு நான் எதிர்பார்க்கல எப்பயுமே. நான் ஸ்டா ஆனால் இம்மா பூ ஆனால் இம்மா பூ வரும்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து மூணு நாளாக இருக்கேன். மூணு நாளுக்கு முன்னாடி இம்மா பூ வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
சரி, உங்ககிட்டே காமிச்சிடணும் இல்லையா? அங்கே பாருங்க, இம்மா பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்கு.
போதும், இந்த அழகாக வாசனை சூப்பராக வடிக்கும்.
ம் செம வாசனை அடிக்கும். ஆனால் ஸோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. என்னோடய வேலை இதுதான், வாசல் பெருக்குது, துணி காய வச்சா மதியம் நான் காய வச்ச துணியை எடுத்துட்டேன்.
சரண்யா, உனக்கு ஒன்று நான் ஒன்று கொடுக்கணும்.
ம்
உனக்காக நான் ஒன்று உனக்கு ஒன்று உனக்கு ஒரு பொருள் நான் கொடுக்கணும்.
ஆ
என்னன்னு கு எட்டுன்னு தரேன் பாரு. என்ன சர்ப்ரைஸ் என்ன எட்டுன்னு தரேன் பாரு.
சரி, என்ன தொடப்பம் எதாவது முறை எடுத்துன்னு வந்து தருவேன்.
அப்படிலாம் இல்லை, சாப்பிட்ற ஐட்டம் தான்.
சரி போய் வா. சரி
என்ன பொருள்னு பார்க்குறியா?
பார்த்துட்டேன்.
<laughs> என்னை எட்டுன்னு பார்த்தே பார்த்துட்ருப்பேன்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பழம். இது வந்து நம்ம வீட்டு மரத்தில் காய்ச்சது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழுக்க வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு, நானும் ஒன்று சாப்பிட்டேன். இது எடுத்துகிட்டு வரணும், என்ன என்னடா இது நமக்கு தெரியாம என்ன எடுத்துகிட்டு வரப்போகுது, இப்போ ஏதோ சர்ப்ரைஸ் தரப்போறேன்னு நினச்சேன். ஆனால் இது தரும்னு நான் எதிர்பார்க்கல.
நீ தானே வந்து எல்லா டைமும் அதை பற்றி ஃபீல் பண்ணுற. நான் வர பார்த்து வந்து எந்த ஒரு வாழைக்கொலையும் பழுக்க மாட்டேது, எந்த ஒரு பப்பாளி பழமும் பழுக்க மாட்டேது. நீ தானே வந்து ஃபீல் பண்ணுற. அதுக்காக தான் நான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
சரி, சூப்பராக வந்து பழுத்துருக்கு.
ம்.
இது என்னம்மா பழம் சொல்லுவாங்க?
கற்பூரவல்லி.
கற்பூரவல்லி.
ம் ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரவள்ளி பழமா. இங்கே பாருங்க, ரெண்டு பழம் ஒட்டிட்டு இருக்கு.
<laughs>
இந்த பழத்தை சின்ன வயசுலேருந்து எங்களை சாப்பிடவே விடாம பண்ணுருவாங்க.
ஆமாம், சாப்பிடக்கூடாதுன்றவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஒட்டிட்டு இருக்க பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஒட்டிட்டு இருக்க பழத்தை சாப்பிட்டா ஒட்டிட்டு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
ஸோ சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் இங்கே இருக்கவங்க, இங்கே இருக்க முக்கால்வாசி எல்லா கிராமத்துலேயும் அப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ரெட்டை ஒட்டி ஒட்டிட்டு இருக்க வாழைப்பழத்தை வச்சு ஏதாவது மெமரிஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
ஸோ இந்த பழத்தை பெரியவங்க கூட எங்களை யாரும் ஒட்டி இருக்க பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி படைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டிட்டு இருக்க பழத்தை வச்சு படைக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ம் சரி, ஓகே.
ஏன்னு ஒழுங்கான தெளிவான ரீசன் தெரியுமாம்மா?
தெரியல, அது தெரிஞ்ச
எனக்கு தெரியல. ஆனால்
ஆ
சொல்லு.
அந்த காலத்தில் சொல்ல சொல்கிற பழமொழி தான் அது.
ஆ அவ்வளோதான்.
அது வேணான்னா வேணாம், அவ்வளோதான்.
சரிம்மா.
ஆமாம், ரீசன் எதுவும் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
ம் ம்.
இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ எல்லாம் ஏதாவது சொன்னால் இதுக்காக சாப்பிடக்கூடாது சாப்பிட சொல்லுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீசனும் சொல்ல மாட்டாங்க.
ரீசன் சொல்கிறாங்க.
சாப்பிடாதுன்னா சாப்பிடாத அப்படி சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை தான் நடக்கும். நான் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா நான் கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வாசல் பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு துணிலாம் நான் துவைச்சி காய வச்சிருந்தா அந்த துணியை எடுத்துகிட்டு போய் உள்ளே மடித்து வச்சிருவேன்.
அதுக்கப்புறம் ஏதாவது சின்ன சின்ன வேலைலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா செய்வேன். டீ குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறம் எந்த வேலையாக இருந்தாலும் செய்வேன்.
ஆமாம்.
அது மேலே எந்த வேலையும் எனக்கு பெருசாக இல்லை. அம்மா ஏதாவது சும்மா எடுபடி வேலை செய் விட்டா செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மற்றபடி ஜெயா
நீ இப்போ வந்து என்ன பண்றீங்க வந்து தார்பாய் மடிச்சு தரீங்க.
ஆ அந்த எடுபுடி வேலை சொன்னேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எடுபுடி வேலை சொன்னேன்ல, அதில் இதுவும் ஒன்று.
ஆமாம்.
ஸோ அதனால தான் இந்த மாதிரி வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்குமே. மற்ற வேலை வந்து சாப்பாடு செய்யறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவே செஞ்சிருவாங்க. தண்ணி பிடிக்கிறது இது மாதிரிலாம் ஆமாம், அந்த மாதிரி வேலை வந்து ஜெயா பார்த்துப்பாங்க.
சாப்பாடு செய்கிற வேலைலாம் முடிஞ்சிடுச்சு.
ஸோ சும்மா நான் ஏதாவது சும்மா இருக்கடான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்வேன்.
ம் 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 சரி வாங்க.
சரி வாங்க போய் மடிக்கலாம்.
என்ன ரெண்டு பேர் திரை பிடிக்கிறீங்களா என்ன? கூ கூத்துக்கு திரை பிடிப்பாங்க, அந்த மாதிரி பிடிக்கிறீங்களா என்ன?
ம் ஆமாம், தார்பாய் மடிக்கிறோம்.
ம்
இது நான் எதுக்கு வந்து முடியுதுன்னு வக்கீலுக்கோசம் மூடிருந்தேன். வக்கீல்
மழை
ம்
வந்து ஆமாம், வக்கீல் வந்து நனைஞ்சிடுன்னு இப்போ ஆயிரத்து வைக்க மழை
பெய்யுது.
ம்
சாத்துறது, அதை வந்து எடுத்து ஏற கட்டுறது.
சரிம்மா.
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேலையிலேருந்து வந்துட்டார். ஸோ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூப், மட்டன் சூப் வாங்கிட்டு வந்தார். அதுதான் குடிச்சிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து போச்சு. இதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறது தான் வேலை. இதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது.
ஆமாம்.
சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
ம்
ஸோ இது வந்து அப்பா ஃபோன் பண்ணி எப்பயுமே வரும்போது வேலையை விட்டு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரதா கேட்பாரு. ஸோ நீ சூப் வாங்கிட்டு வர சொன்னதால சூப் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.